Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வந்து பஜார் போக போகிறோம். யாருக்காகனா எப்போவும் எங்களுக்காக போவோம், இல்லை வேறு யாருக்காவது போவோம். இன்றைக்கி வந்து எங்கள் தங்கக்குட்டி ஜெய் விசாகனுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் பஜார் போகிறோம். ஏன் அப்படின்னா விசாகனுக்கு வந்துட்டு பர்த்டே வரப்போகுது இல்லையா, அதுக்காக குட்டியாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு என்ன எடுக்கிறோம் அப்படின்றத தொடர்ந்து அப்படியே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இறங்கியாச்சு. எங்கே இறங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜா டாக்ஸியில் தான் இறங்கியிருக்கோம். ஏன்னா வீட்டில் வந்துட்டு அம்மா வீட்டில் வந்து டாப்பால் வந்து கழன்றுச்சு, அதனால் வேறு வந்து டாப்பால் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா டாக்ஸியில் இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா அந்த டாப்பால் போடுற கடையெல்லாம் இங்கே தானே இருக்கும், கதவு அந்த மாதிரி, அதுக்காக இங்கிட்டு வந்திருக்கோம். விசாகன் வந்து தூங்குனாரு இவ்வளோ நேரம் பஸ்ஸில். கரெக்டாக இங்கே வந்தோடனே முழிச்சிட்டாரு. மண்டே அவன் ஆட்டுறது வாமா. நாங்கள் அந்த கடைக்கு போனோம், ஆனால் எங்களுக்கு வந்து டாப்பாக செட் ஆகலை, அதனால அடுத்த கடைக்கு போகிறோம். விசாகன் கரெக்டாக உள்ளே போனோம்னா முழிச்சிட்டான். ஏன் நாங்கள் வந்து பஜாருக்குள்ளே வந்து போகிறோம். என்ன ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா, பொங்கல் வருது இல்லையா, சீர் கொடுக்கணும் அத்தைக்கு அப்புறம் சித்திக்கெல்லாம், அதனால அதை பற்றி பேசிட்டு போகிறாங்க. ரஞ்சிதம்மா வந்து ஏடிஎம் கார்டுக்கு போய் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. நாங்கள் வந்து அங்கே அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கு இல்லையா, அதனால அங்கே போயிட்டு அப்படியே தம்பியும் அங்கே உட்கார வச்சுன்னா அவர் என்னன்னா படியில் ஏறுறாரு. அப்படியே சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா வள்ளி ஜுவல்லரி போகிறோம். வந்தாச்சு. நம்ம வழக்கம் போல் வாங்குற வள்ளி ஜுவல்லரிக்கு தான் வந்து வந்தாச்சு. நிறையா இங்கிட்டு ஒரு கடை இருக்குது, அங்கிட்டு ஒரு கடை இருக்குது. ஆனால் நாங்கள் எப்போவுமே இந்த கடைக்கு தான் வருவோம். ஏன்னா அங்கேயும் அந்த அண்ணன் இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு எங்களுக்கு வேணுங்கிற நகையை சொன்னால் அந்த கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது வந்து தாலிக்கொடி. 16னா எவ்வளோ? 16.120னா எவ்வளோ? 2 பவுனா? இது வந்து இது எல்லாமே வந்துட்டு வெள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம், நெக்லஸ்ஸு, இது எல்லாமே டிசைன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து அட்டிகை மாடல் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா அடுக்கடுக்காக இருக்கு. இதுதான் வந்து நாங்கள் எடுக்க போகிறதில்ல. இது வந்துட்டு கை செயின். ஒன்று வந்து அம்மா சார்பாக, இன்னொன்று வந்து எங்கள் சார்பாக எடுக்கிறோம். ஏன்னா தம்பிக்கு சீட்டு போட்டிருக்கோம் இல்லையா. ஆனால் இது சும்மா பார்க்குறோம், இது எடுக்கிறோமா என்னன்றது தெரியாது. இது செயின், மோதிரம் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஆனால் என்ன எடுக்கிறாங்கன்றத அம்மா வீட்டு சைடில் என்ன எடுக்கிறாங்கன்றத அக்காவின் சமையலில் போடுவாங்க. நாங்கள் வந்து சிம்பிளாக சும்மா பார்க்குறோம்.
இப்போ அடுத்தது வந்து பொங்கல் வந்துருச்சு. இப்படியே வந்துட்டு ஆசிரம சமையல் இருக்குது, அதனால் சமையலுக்கு அப்படியே ஜாமான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்தால் இனிமேல் இதுக்குள்ளார வெறும் பொங்கல் இதுதான் வச்சுருப்பாங்க. என்னது கலர் பொடி, நிறைய கலர்ஸுங்க. அவங்களே இப்போ தான் கலந்து வச்சுருக்காங்களா, மண் கலந்து. அதனால நமக்கு வந்து ஈஸியாக போயிடும். வாங்கி கொஞ்சம் நேரம் காய வச்சோம்னா அதை எடுத்து போட்டுடலாம். காந்தி மார்க்கெட்டுக்குள்ளே வந்து தான் வந்து ஜாமான் காய் வாங்கினாங்க. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா என்னை வந்துட்டு நாங்கள் எப்பவும் வழக்கம் போல் வாங்குகிற மளிகை கடையில் வந்து வாங்கிட்டு என்னை உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் நான் வந்துட்டு அங்கே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பாட்டும் பாடிக்கிட்டு இருந்துச்சா, அதனால் எடுக்க முடியல. இப்போ வந்து நாங்கள் வந்து ஆட்டோவுக்கு வந்து சொல்லியிருக்கோம், ஆட்டோ வருது. இது வந்து ஜாமான் வந்து பாதி வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. மீதி வந்து அம்மாவும் ரஞ்சிதமாவும் வந்து தூக்குறதுக்காக போயிருக்காங்க. ஒரு காலிஃப்ளவர்லாம் சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குது. ஜெய்குட்டி, ஜெய்குட்டி ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுங்க. விசாகன் வந்துட்டு இப்போல்லாம் துரு துருன்னு இல்லாமல் கட்டிலில் ஏற ட்ரை பண்ணுறான். அப்படி இருந்து வந்து அவனுக்கு வந்து மூக்கில் வந்து இடிச்சிருச்சு, அதான் காயம். இடிச்சிச்சா?
போனோம். அதனால தான் நான் அங்கே போனேன்னா அந்த பாலமுருகனில் போனால் வாங்கிக்குவேன்.
பேசிட்டே இருக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் ஆட்டோ வந்துருச்சு, நாங்கள் ஆட்டோவில் கிளம்பிட்டோம்.
இங்கே ஒரு என்ன இருக்கு?
இந்த மாதிரி ஏக்கதான் சார்.
ஏய், கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை சாமிக்க முடியா?
சாமி கும்பிடு சாமி, சாமி. ஏ ஏ ஏ high five.
ஏய் ஏய், super.
Visakan, happy new year,
happy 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 பொங்கலுக்கு சொல்லுங்க.
happy new year.
Happy new year
பத்தியா நான்
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
அம்மாச்சிக்கு சொல்லு. ஹாப்பி நியூ இயர் அம்மாச்சிக்கு ஒரே ஹாப்பி நியூ இயர்.
கை தட்டுறதுல தான் இருக்காரு.
நல்லா இருக்கு.
ஜாமா சாரி ஆட்டோலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பிரியங்கா வந்து ரெடியாக இருக்கா. பஃபுன் குட்டி மாதிரி இருக்கான் போட்டெல்லாம் வைக்காம. இது வந்து இது எல்லாமே மளிகை சாமான் எல்லாம் வாங்கினது. இது வந்துட்டு நாங்கள் வள்ளி ஜுவல்லரியில் வாங்கின ஜுவல்ஸ் கொடுத்தாங்க. அது என்ன நகைன்றதை வந்து அக்காவின் சமையலில் தான் சொல்லுவாங்க. நான் வந்து காட்டல, ஏன்னா அவங்க சார்பாக வாங்கினது இல்லையா. இது நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து
அந்த மாதிரி அது வந்து தாய்மாமா அதனால அக்காவின் சமையல தான் சொல்லுவோம்.
ஆமாம், இந்த தடவை வந்து இந்த பேக்கு கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் ஒரு எப்பவும் போல் கட்டப்பை. இதில் என்னென்னா, நான் வந்து வீட்டில் நான் வச்சிருந்த வீட்டில் இருந்து அந்த கட்டப்பை எடுத்துகிட்டு வந்தேன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்க கட்டப்பை நினச்சி எடுத்துகிட்டு போய் தள்ளி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்பி வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து வீட்டில் மாடியில் வைக்கிறதுக்கு லாக் எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கடையில் இன்றைக்கி வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். அதை நாங்கள் சாப்பிட போகிறப்ப எல்லாமே வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே அது அது எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சுட்டு எங்களுக்கான பொருளையும் வந்து பேக் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இங்கேயே வந்து டீயும் குடிச்சாச்சு. மணி வந்து 6 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வீட்டுக்கு போனோம். காலையில் எல்லாத்தையுமே அவசர அவசரமாக அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிட்டோம். ஏன்னா 10 மணிக்கு பஸ் இல்லை. 10 மணிக்கு நாங்கள் கிளம்பி போனால் கடைசியில் பஸ் அப்போ தான் வந்து கல்லணைக்கே போகிறோம். அதனால் ரிட்டன் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருந்த பழைய சாதம் அம்மாவும் ரஞ்சித் மாமாவும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கும் விசாகனுக்கும் வந்து தோசை சுட்டு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கேருந்து வரும்போதே வந்து என்னதுன்னா குஸ்கா 2, அப்புறம் வந்து புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மதியம் கடையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். சீதா பாய்
பாய்.
இங்கே பாரு, வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே எங்கள் பெரியம்மா வீட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி போல் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி அம்மா வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம், மேக்ஸிமம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம். இந்த 10 நிமிஷத்தில் வர்றதை விட்டுட்டு 6:40 ஆயிடுச்சு. ஏன்னா விசாகன் வந்தாவே வரும்போதே அவங்க அத்தைங்க எல்லாரும் அங்கிட்டு இருக்கவங்க எல்லாம் எங்கள் அண்ணிங்க எல்லாம் சேர்ந்துட்டு விசாகனை தூக்கி வச்சுட்டு பேசிட்டு வர்றதுக்கே எங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ரஞ்சித்துமா வந்து இங்கே கடைக்கு போயிருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டு கதவை சத்தனை. ஏன்னா இப்போலாம் என்ன பண்ணுறான்னா இந்த கதவை திறந்து திறந்து சாத்த திறக்க இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால தான் வந்து கதவை சாத்திங்க பாருங்க. இனிமே வந்து இப்படி தான் இப்படியே இந்த விளையாடு ஜாமானை எடுத்து கொட்ட எடுத்து வைக்க எடுத்து கொட்ட எடுத்து வைக்க இப்படி தான். ஏற்கனவே வாழு பையன்னு சொன்னா எங்கள் பெரியம்மா வந்து அவனுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் எடுத்துட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுல இதை பார்க்கும்போது இந்த ஆஞ்சநேயர் வச்சிருப்பார்ல, அவரோட ஆயுதம் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் நல்லா அடிக்கிறான். இப்போல்லாம் எல்லாத்தையுமே டப்புன்னு கையை வாங்குறான். பெரியவங்க மாதிரி அது கை இப்படி வச்சு இப்படி தான் அடிக்கிறான். இதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது நைட்டுக்கு வந்து சமைக்கிறதுக்கு பார்க்கணும். ஏன்னா நேற்று முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன், அதை தான் இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு மீதி கொடுத்து விட்டேன். ஏன்னா கொஞ்சம் வைக்கும் போது நிறையா வைந்தாங்க, கொஞ்சம் கூடுதலாக வச்சுருந்தேன். அதை அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதி கொஞ்சம் இருக்குது, முடிஞ்சால் அதை சாப்பிட்டுக்குவோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பொரியல் பண்ணி முட்டை மட்டுமாவது பொரியல் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விசாகனோட பிறந்தநாள் விளாகு அடுத்தடுத்து போகிறோம். பாய்.